Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மக்கள் ஆணையம் இதழின் ஆசிரியர் திரு முத்தையா இணைந்துள்ளார். அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க அவரிடமே கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு சென்னையில். ஸோ அதில் வந்து நிறைய பெண் ரவுடிங்களுக்கு வந்து இன்வால்வ்னு சொல்கிறாங்க. அவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டதுலேருந்து இன்றைய வரைக்கும் புது புது அரெஸ்ட்டு, புது புது தகவல் வந்து டெய்லியும் ஒவ்வொன்று வந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி வந்து புது கமிஷனர் வந்து இப்போ ரவுடிகள்லாம் வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு, நிறைய சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட பார்வை என்ன சார்? முழு விவரம் சொல்லுங்கள் சார்.
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தமிழகம் மட்டுமில்லை, இந்தியாவே உலுக்கும் அளவிற்கு இந்த சம்பவம் நடைபெற்று அரங்கேறியது. இந்த சம்பவம் காவல்துறை மெத்தன போக்கு, உளவுத்துறை கவனக்குறைவு என்று அரசு கருதி காவல்துறையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தின. இந்த மாற்றத்தின் விளைவாக சென்னை சிட்டி கமிஷனர் அருண் அவர்களை நியமிக்கப்பட்டு துணிதமாக இந்த விசாரணையை முடுக்கிவிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரவுடி கைது செய்வதும், யார் யார் இதற்கு உடந்தையாக செயல்பட்டது என்று விசாரணையும், இதற்கு என்ன மாதிரியான ஆயுதங்கள் பயன்படுத்தினார்கள், இதற்கு யார் திட்டம் போட்டார்கள், பணம் எங்கிருந்து வந்துச்சு என்று பல கோணத்தில் 10க்கு மேற்பட்ட டீம் தனித்தனியாக ஆலோசனை செய்து விசாரணை துணிதமாக நடைபெறுகிறது. அருண் IPS அவர்களை பாராட்டுவோம். இந்த கொலை பழிக்கு பழி வாங்குதல், அதாவது ஆற்காடு சுரேஷ் அவர்களை கடந்த ஆண்டு ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் போட்டு தள்ளினதாக, அதற்கு பழிக்கு பழி வாங்கப்பட்டதாக இதுவரை விசாரணையில் தெரிய வருகிறது. மலர்கொடி என்பவருடைய, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அவருடைய கணவர் 2001 இவருடைய ஆதரவாளர்கள் போட்டு தள்ளினதாகவும் ஒரு விசாரணையில் வருகிறது. அந்த மலர்கொடி தான் இவர்களுக்கு நாட்டு வெடிகுண்டு பணம் உதவி செய்ததாகவும் தகவல் தெரிகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட நாள், நேரம், இடம் இது எல்லாத்தையும் திட்டம் வகுத்து செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் காலமாக கிட்டத்தட்ட ஒரு 18-20 பேர் பக்கமாக கட்சி போட்டு தனித்தனியாக இந்த டீமுக்கு அவங்களுக்கே 3-4 டீம் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த டீமுக்கு இந்த வேலை தான், இந்த டீமுக்கு இந்த வேலை தான், இந்த டீமுக்கு அவர்களுக்கு உணவு சப்ளை பண்றது, வண்டி வாகனம் தர்றது, இந்த டீமுக்கு அவர்களுக்கு மது மாது சப்ளை பண்றது, இன்னொரு டீமு எப்படி இவங்க ஒருங்கிணைச்சு கரெக்டா பண்றாங்களா, வெளியில தெரியுதான்னு அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு டீம். இப்படி கரெக்டா கட்சி போட்டு நீண்ட காலமாக இவரை அலுவலகத்துல போட்டு தள்ளலாமா, வீட்டுல போட்டு தள்ளலாமா, இல்லை எங்கேயாவது ஷாப்பிங் போகும்போது இல்லை குடும்பத்தோட போகும்போது எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும் எங்க போட்டு தள்ளலாம்னு இவரை வாட்ச் பண்றது, கண்காணிக்கிறது, இதுக்கு ஒரு தனி டீமு. இப்படி திட்டம் போட்டு கரெக்டா இந்த கொலை அரங்கேறி இருக்கு. இது மிகவும் ஒரு கண்டிக்கூடியது. இப்ப அருண் IPS அவர்கள் ரொம்ப கவனமாகவும் 3-4 அரசியல் கட்சி கீழ்மட்ட பொறுப்பாளர்கள் தான், அரசியல் கட்சியினுடைய தலைமைக்கெல்லாம் தெரியாது இவங்க இதுமாரி பண்ணுவாங்கன்னு, இந்த கீழ்மட்ட பொறுப்பாளர்கள் செய்த செயல்களையும் கண்காணித்து அடுத்தடுத்து யார் அதுக்கு உதவுனாங்கிறது ரொம்ப தீவிரமாக விசாரணை செய்து வருகிறது. இதில் எந்த நமக்கு சந்தேகமும் இல்லை. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி தீர்த்தாங்களா, அந்த ஆற்காடு சுரேஷ் யாரு? இந்த ஆற்காடு சுரேஷ் 2023 இவங்களுடைய ஆதரவாளர்கள் போட்டு தள்ளுறாங்க. எப்படின்னா, ஆல்ரெடி அவர் பேர்ல ஒரு 8 கொலை வழக்கு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட குண்டாஸ் இருக்கு. அது இல்லாத கொலை முயற்சி, வழிபறி அதுன்னு சொல்லி ஒரு 17-18 கேஸ் இருக்கு. எவ்வளவு கேஸ் இருந்து வந்து எப்படி இவர் நடமாடினாரு, நடமாட போலீஸ் விட்டுச்சு. இந்த விளைவாக தான் கடந்த ஆண்டு இவரை வந்து பட்டணம்பாக்கத்துல போட்டு தள்ளுறாங்க. அவருடைய தம்பி தான் நம்ம பொன்னை பாலுன்னு சொல்றாங்க. பொன்னை பால் வந்து அண்ணனை போட்டு தள்ளின குறிப்பை விடக்கூடாது, அவர் அடுத்த ஆண்டு நினைவஞ்சலி கும்பிடுறதுக்கு முன்னாடியோ அல்லது அவர் பிறந்த நாளுக்கு முன்னாடியோ போட்டு தள்ளின இவர் ஒரு திட்டம் வகுத்தாக இதுவரை விசாரணை தெரிய வருது. இவருக்கு வந்து மலர்கொடி அப்படின்ற ஒரு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர், இவர் உதவி இருக்கிறாரு. இவர் ஏன் உதவணும்? இவருடைய காதலன் மூணாவது கணவன் அவர் தான் தோட்டசேகர். தோட்டசேகர் 2001 ஒரு குரூப் போட்டு தள்ளுது. அந்த குரூப் வந்து ஆம்ஸ்ட்ராங் அடைக்கலம் கொடுத்தாக ஒரு தகவல். இப்ப 2-3 நாளா அஞ்சலைன்னு ஒரு தாதா, அஞ்சலைங்கிறது நம்ம கஞ்சா விற்கிற வழக்கு, கந்து வட்டி வழக்கு, இது மாதிரி பல்வேறு வழக்கு அவங்களுக்கு இருக்குது. அவங்க எப்படி இதுல வந்து இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தா ஆற்காடு சுரேஷருடைய காதலி மனைவி. அதனால இவங்க 2 பேரும் சேர்ந்து ஆற்காடு சுரேஷருடைய தம்பி பாலு, இவங்க எல்லாம் 3 பேரும் சேர்ந்து அந்த திட்டத்தை வகுக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருங்கிறதுனால அவரு இயல்பாவே கிட்டத்தட்ட எப்பயுமே அவருடைய தொண்டர்கள் பாதுகாப்புல தான் இருப்பாரு. எங்க அவரு போனாலும் 20-30 பேர் போவாங்க வருவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட சரி 20-30 பேர் இருப்பாங்க. ஆனா தன்னுடைய வீட்டுக்கு போறோம், பூர்வீக இடத்துக்கு போறோம், சுத்தியில் நம்ம சொந்த பந்தங்க இருக்கு, பழக்கம் உள்ளவங்க இருக்கிறாங்க, எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க, இங்க எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத ஒரு நம்பிக்கையில தான் அவர் வந்து அன்னைக்கு ஒரு அசால்ட்டா இருந்தது. ரெண்டாவது அவர் வீடு வேலை நடந்தது, அன்னைக்கு காங்கிரட்டை போட்டுட்டு இருக்காங்க. காங்கிரட்டை போட்டுட்டு இருக்கிற கும்பலோட கும்பல தான் அந்த கும்பல் கரெக்டா பண்ணுது. அப்ப இவரை நீண்ட காலமா வாட்ச் பண்ணி இவரு துப்பாக்கி வச்சிருக்காரா இல்லையா, இவர் கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர் எந்த டைம் மீண்டும் கிளம்புவாரு, எவ்வளவு நேரம் இங்க இருப்பாரு, இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் உடனுக்குடனே தகவல் கொடுத்தது கூட இருக்கிற ஆளே தான் கொடுத்திருக்க முடியும். அந்த கூட இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா திருமலைன்னு ஒருத்தர், அந்த ஏரியாவில ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் மேலேயும் பல்வேறு வழக்குகள் இருக்கு. இருந்தாலும் அவர் கொஞ்சம் போதைக்கு அடிமை, தண்ணி அடிப்பார் டெய்லியும். எப்பெல்லாம் காசு இல்லையோ ஆம்ஸ்ட்ராங் கிட்டே போயிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு அண்ணா 500 ரூபா குண்ண, 1000 ரூபாய் குண்ண அப்படின்னு கேட்கக்கூடிய ஆளு. இவரும் சரி லோக்கல்காரன் ஒரு ஆட்டோக்காரன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் போதெல்லாம் 500 ரூபா 1000 ரூபாய் கொடுப்பாரு. இந்த வீக்னஸ், இப்படி ஒரு ஆளு அங்க காசு வாங்குறாரு, இவன் ரொம்ப ஏழை, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், அவனுடைய வீக்னஸ் தெரிஞ்சுதான் கரெக்டா இந்த டீம் அணுகுது. யாரு? அந்த பாலு, பொன்னை பாலுங்கிற டீம் அந்த திருமலையை அணுகுறாங்க. அணுகும் போது ஆஹா எவ்வளவு காசு தரங்கிறாங்களே, ரைட்டு, நம்ம ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், சாப்பாட்டு கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற விஷயம், அவங்க கட்சி போட்டு தர்றதெல்லாம் இவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவரு தான் அந்த நேரம், இந்த டைம் இங்க வாங்க, இங்க போங்க, இப்படி வாங்க, இந்த ஏரியால வந்து இங்க அந்த உணவு டெலிவரி பண்ற பாய்ங்கெல்லாம் ட்ரெஸ் மாத்தவங்க போவாங்க, அப்ப அதே மாதிரி ட்ரெஸ் மாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. அதே பகுதியில இருக்கிறவர் தான் சமீபத்தில் என்கவுண்டர் போட்டாங்க இல்லையா, திருவேங்கடம் அதே பகுதியில் தான் குடியிருக்காரு. திருவேங்கடத்தினோடு நம்ம வேலூர் மாவட்டம் காட்பாடி பக்கத்துல அவர் ஒரு கிராமத்துல இருக்காரு. அவர் இங்க வந்து ஒரு சென்னையில 4-5 பகுதியில் குடியிருந்திருக்காரு. இப்ப தற்காலிகமா பெரம்பூர்ல இருந்திருக்காரு. அவரு தான் பாலு, இந்த அம்மா தாதா, மலர்கொடி, அஞ்சலை, திருமலை இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாரு. இவரு தான் கொஞ்சம் துணிச்சலா எல்லா விஷயத்தையும் அப்பப்பைக்கு கேதர் பண்ணி பகிர்ந்துக்கிறது. இன்னொருத்தர் மணலியில அவருடைய ஆற்காடு சுரேஷருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் மணலியில தங்கியிருக்காரு. அந்த மணலியில வீட்டுல தான் அவங்க திட்டம் போட்டு பேசுறது, சரக்கு அடிக்கிறது எல்லாம் பண்றது. இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த என்கவுண்டர்ல போட்டு தள்ளின திருவெங்கடம் வந்து அவர் மேல ஒரு 3 கொலை கேஸு, ஒரு கொலை முயற்சி, பல்வேறு வழக்கு ஒரு 7 இருக்கு. அவரும் கிட்டத்தட்ட 3 கொலை கேசுனா 3 ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கணும், அல்லது தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கணும். அவரு ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இது ஒரு பெரிய திட்டத்துக்கு அவர் முக்கிய ஒரு ஆளாக கருதப்படுது. அப்ப காவல்துறை வந்து என்ன பண்ணும், A+ குற்றவாளிகள் எல்லாம் கண்காணிக்கணும். மாசம் மாசம் அவங்க அந்த வேலை தான் செய்யறாங்களா, அவங்க வேற ஏதாவது மீண்டும் பிரச்சனை உள்ள செய்யறாங்களா, இல்ல தொழில் செய்யறாங்களா அப்படின்னு கண்காணிச்சு மாசம் மாசம் அறிக்கை கொடுக்கணும். அப்பெல்லாம் எந்த காவல் நிலையத்துல மாசம் மாசம் அந்த குற்றவாளி ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க பத்தி தரதல் நினைக்கிறேன். நல்லா அப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தா மாசம் மாசம் அவங்கள பார்க்கணும், அவங்க என்ன பண்றாங்கன்னு செயல் பண்ணணும். ஓ, காவல்துறை நம்மளை கண்காணித்துன்னு அவங்களும் சில விஷயங்கள்லாம் தள்ளி போடுவாங்க, எல்லாம் செய்யாத திருந்துவாங்க. இதெல்லாம் காவல்துறையும் செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம். இப்ப இதுல வந்து காவல்துறைக்கு என்ன ஒரு சவால்னா, டெய்லி அவங்கள விசாரிக்க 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 புது புது ஆட்கள் உள்ள வராங்க. பணம் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல எப்படி அக்கௌண்ட்ல வந்துச்சு, ஜிபேல வந்துச்சா, போன்பேல வந்துச்சா, இது யாரு உதவுறாங்க, அந்த பணம் கொடுத்த நபரு ஒரு செல்வாக்குள்ள ஆளா, இல்ல அவருக்கு யாரு பணம் கொடுத்தா, இது மொத்தத்துல ஒட்டு மொத்தமா கட்சி போட்டது யாரு, இப்ப இன்னும் துருவி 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 விசாரிக்கிறாங்க. புது புது தகவல் வந்துகிட்டு இருக்குது. வந்துகிட்டு இருக்கும் போதுதான் இந்த மலர்கொடி, அஞ்சலை, இந்த அஞ்சலை வந்து திருச்சியில வந்து துரைங்கிறவர்கிட்ட கஞ்சா மொத்தமா வாங்கி சென்னையில எல்லா ஏரியாவுக்கும் புழக்கத்துக்கு விட்டவர். பல கஞ்சா வழக்கு அவங்ககிட்ட இருக்கு. இப்ப வந்து தன்னுடைய கணவர் தன்னுடைய காதலனை போட்டு தள்ளிட்டாங்களே, அப்ப இப்படி ஒரு குரூப் கட்சி போட்டுட்டு இருக்குதா, அப்ப நம்மளும் உதவலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க உதவுறாங்க. பண உதவி செஞ்சிருக்கு. இப்ப விசாரணையில வந்து அவங்க பண உதவி செஞ்சிருக்கிறது தெரிய வந்துருச்சு. அந்த பார்ட்டி கஞ்சா கொடுத்தது, மது வாங்கி கொடுத்தது, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, தங்கறதுக்கு இடம் கொடுத்தது, இதெல்லாம் அஞ்சலை தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு விசாரணையில தெரிய வந்துருச்சு. இப்போ வந்து மலர்கொடிங்கிறவங்க என்ன பண்றாங்க, நாட்டு வெடிகுண்டு அவங்க வந்து இந்த திண்டுக்கல், இது மதுரை, இது மாதிரி பகுதியில் நாட்டு வெடிகுண்டு ரகசியமாக தயாரிப்பாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு அது தொடர்பு இருக்கு. அப்ப இங்க சென்னையில ரவுடிங்களுக்கு நாட்டு வெடிகுண்டு தர்றது இந்த அம்மாவோட வேலை. இவங்க வந்து ஒரு AIADMK கட்சியில இருந்தாங்க. AIADMK கட்சினா தலைமைக்கு தெரியாது, ஒரு தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் அஞ்சலை பாஜக ஒரு நிர்வாகி இருக்காங்க, அவங்க அவங்களுடைய தன்னுடைய பாதுகாப்புல பாஜக தலைமைக்கு அந்த அம்மா யாருன்னே தெரியாது. திமுக அருள், சுதீஷ் இது மாதிரி இருக்கிறாங்க, அது தலைமைக்கு தெரியாது, திமுக தலைமைக்கு. ஆனா இவங்களுடைய பாதுகாப்புக்காக ஏதோ ஒரு அரசியல் கட்சியில ஒரு ஏதோ சின்ன பொறுப்பு வாங்கிட்டு ஒரு அரசியல் பண்றது, பேருக்கு அரசியல் பண்றேன்னு சொல்றது, உள்ளுக்குள்ள சேர்றது எல்லாமே இந்த சட்டத்துக்கு புறம்பான செயல். இதுல வந்து இதே அஞ்சலை பிஜேபிக்கு சேராததுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திமுக தான் அணுகிருக்குது. திமுக லோக்கல் பொறுப்பாளர் வேணாம் வேணாம், இந்த அம்மா ஒரு மாதிரி, இவங்க கட்சிக்கு வந்தா கட்சி கெட்ட பேர் ஆயிருன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த அம்மா திமுக சேர முடியல. AIADMK முயற்சி எடுக்கிறாங்க சேர்றதுக்கு. AIADMK அங்க லோக்கல் இருக்கிற AIADMK நிர்வாகிகள்லாம் ஐயோ வேணாம் வேணாம், இவங்க வந்தா நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் ஆயிடும், இவங்க ஒரு மாதிரியான ஆளு அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் செட் ஆகாதான் பிஜேபி போய் சேர்றாங்க. பிஜேபியில் சேர்ந்த உடனே மாவட்ட தலைவராகவே அவங்களுக்கு கொடுத்ததாக நம்ம அந்த போஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கிறோம், சமூக வலைதளம் பார்த்துருக்கிறோம். இது மாதிரி ஒரு தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சி அவங்களுக்கு ஒவ்வொரு ரவுடிக்கும் தேவைப்படுது. அப்ப அந்தந்த அரசியல் கட்சி தலைமைக்கெல்லாம் இது தெரியாது. தலைமைக்கு தெரிஞ்சா எப்பயுமே எந்த அரசியல் தலைமையும் ஒரு குற்ற செயலை ஈடுபடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆரம்பத்துல வந்து இந்த சைடு சேகர் பாபு மேல சந்தேகப்பட்டாங்க. அவங்க மகள் வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணதுல அந்த பொண்ணுடைய கணவர் அவருக்கு வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் வந்து அடைக்கலம் கொடுத்தாரு. அதாவது ரியல் எஸ்டேட் ரீதியாகவும் இருவருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. கொளத்தூர்ல எலெக்ஷன் நிற்கும் போது 2011 நினைக்கிறேன், 2011 ஒரு இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் இப்ப நிக்கிறாரு, அவர் எகுத்து சைதை துரைசாமி நிக்கிறாரு, இவர் ரெண்டு பேரும் எகுத்து ஆம்ஸ்ட்ராங் நிக்கிறாரு. அப்ப பயங்கரமா ட்ரப்ஸ் தராங்க, கேன்வாஸ் பயங்கரமா இருக்கு. ஒரு குறைஞ்ச ஓட்டு 3000 2000 சில்லற 3000 ஓட்டுல தான் அவர் ஸ்டாலின் ஜெயிச்சாரு. 2000ல இவர் இருந்தாரு சைதை துரைசாமி, இவரு வந்து ஒரு 4-5,000 ஓட்டு வாங்கினாரு. ஆனா டஃப் கொடுக்குறாரு கேன்வாஸ்ல. அதனால திமுக தலைமைக்கு இவர் பேர்ல ஒரு வெறுப்பு இருந்துச்சு. வட சென்னைனாவே அவர் மொத்தமா சேகர் பாபு தான் கண்ட்ரோல் கொண்டாரு நினைச்சாரு. அதுக்கு இவர் ஒரு சின்ன இடையூறா இருந்தாரு. மகள் இப்படி ஆனதுனால லவ் பண்ணவனுக்கு அடைக்கலம் தராரு, அந்த கோபம் இருந்துச்சு. அந்த கோணத்துல இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம்லாம் வந்துச்சு. இப்ப விசாரணைல அந்த சந்தேகம்லாம் இப்ப இல்ல. அதே மாதிரி பாஜக சைடும் ஆருத்ரா கோல்டு நிறுவனம், அந்த நிறுவன பண மோசடி, பண பரிவர்த்தனையில வந்து பிஜேபி முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் உடந்த அது அண்ணாமலை கூட ஒரு குறிப்பிட்ட 5 கோடி 6 கோடி வாங்கிட்டான்னு ஒரு ஆங்கில நாடிகள் கூட போட்டிருந்தான். இது மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும்போது பிஜேபி நிர்வாகிகள்லாம் கைது பண்ணும்போது இப்ப பாஜகவுக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படிங்கறதுல தான். ஏன்னா ஆற்காடு சுரேஷ் போட்டு தள்ளினது ஆருத்ரா கோல்டு, அந்த நிறுவனத்துல மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் பணம் போட்டாங்க, கோடிக்கணக்கான ரூபாயை ஏமாத்திட்டான். அந்த நாய்க்கு இந்த ஆற்காடு சுரேஷ் உடந்த பணம் ரிட்டர்ன் தர வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வழக்கு நிலுவையில் இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்ப வந்து ஆம்ஸ்ட்ராங் அணுகி ஆருத்ரா கோல்டுல போட்ட பாதிக்கப்பட்டவங்க ஒரு தலித் மக்கள் எல்லாம் ஆம்ஸ்ட்ராங் அணுகி கேட்கறாங்க, இது மாதிரி ஆயிடுச்சு எங்களை காப்பாத்துங்க, அந்த பணத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. இவரும் சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அணுகி ஓரளவுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. மேலும் மேலும் இவர் நெருக்கடி கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுங்க, எங்க மக்கள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நெருக்கடி கொடுக்கும் போது தான் அந்த ஆற்காடு சுரேஷ் டீமு இவர்கிட்ட மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்னோட தலைவரே மிரட்டுறேன்னு சொல்லி இவர்கிட்ட இருக்கிற கும்பல் தான் அவரை போயிட்டு பட்டன் பக்கத்துல போட்டு தள்ளுறாங்க. அப்ப அந்த முன்னுரிமை காரணம் தான் இந்த கொலைக்கு அப்படிங்கிறது இப்போ ஓரளவு கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இன்னும் காவல்துறை விசாரணை இருக்கு, காவல்துறையில இன்னும் சில அதிர்ச்சி ஊட்டும் தகவல்லாம் வரும். இன்னும் ஒரு 2-3 சம்பவம் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்னு என்கவுண்டரா இருக்கலாம், இல்ல யாரோ ஒருத்தர் ஒருத்தர் போட்டு தள்ளுற மாதிரி சூழ்நிலை அமையலாம். அதனால உளவுத்துறை வாட்ச் அப்பப்பைக்கு வாட்ச் பண்ணிட்டு தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அலர்ட்டா இருக்க சொல்லி. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப இந்த திட்டம் போட்டது அந்த பொன்னை பாலு, இதுக்கு நேரம், டைம், நாள், இடம் இதெல்லாம் கட்சி போட்டு கொடுத்தது அந்த திருமலை அப்படின்னு இதுவரை விசாரணை தெரிய வந்துருச்சு. இந்த துணிச்சலா அந்த கொலை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் யாரு அவர் போடுறது, யாரு தலையை வெட்டுறது யாரு, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது யாரு, முதுகுல வெட்டுறது, இப்படின்னு ஒரு கட்சி போட்டு திட்டம் போட்டு இங்க இப்படி தப்பிச்சு போனா அடுத்து பின்னாடி இன்னொரு கும்பல் வச்சு அங்க எப்படி போட்டு தள்ளுறது, இப்படி எல்லாம் ஒரு கட்சி போட்டது. அந்த திருவேகடன் என்கவுண்டர்ல போட்டாங்க. திருவேகடன் அவன் என்கவுண்டருங்கிறது என்னன்னா, ஒரு காவல்துறை விசாரணை கூட்டி போற இடத்துலயோ இல்ல ஏதோ ஒரு ஆயுதம் பதுக்கிற இடத்துலயோ அடையாளம் காண்றதுக்காக கூட்டி போறது வழக்கம். அங்க வந்து போலீஸே அட்டாக் பண்றது. போலீஸே அட்டாக் பண்ணும்போது தான் இவங்க பதில் தரணும். பதில்னா கவுண்டர். அப்ப பதில் போலீஸ் வந்து தான் கவுண்டர் தரணும், அதான் என்கவுண்டர். இதுல வந்து பணம் யாரு, மலர்கொடி வந்து பணம் கிட்டத்தட்ட மலர்கொடி அக்கௌண்ட்ல இருந்து ஒரு 10 லட்சத்துக்கு மேல டிரான்ஸ்பர் ஆயிருக்குது. ஆனா விசாரணையில 40 லட்சத்துக்கு மேல கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட்லயே டிரான்ஸ்பர் பண்ணது ஒரு 10 லட்சம், அது இல்லாத பணமா ரூபா கொடுத்து ஒரு 40 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் அந்த அம்மா உதவி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. வாகனம் கொடுத்துருக்காங்க, தங்கறதுக்கு சில வசதி கொடுத்துருக்காங்க, நாட்டு வெடிகுண்டு கொடுத்துருக்காங்க இந்த அம்மா மலர்கொடி. இப்ப அஞ்சலை இப்ப கைதாயிருக்கிறாங்க இல்லையா அஞ்சலை, இந்த அஞ்சலை வந்து அவங்களுக்கு மது சப்ளை பண்றது, கஞ்சா சப்ளை பண்றது, உணவு வழங்குறது, இது மாதிரி வேலையில அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க, பணமும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அருவா, கள்ள துப்பாக்கி சப்ளை பண்ணது திருச்சியிலிருந்து துரைங்கிறாங்க. அந்த துரை வந்து பல்வேறு குற்றச்செயல், பல்வேறு சம்பவத்துல அக்யூஸ்டா இருக்காரு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாவட்டத்துக்கு கஞ்சா மொத்தமா கொடுக்கறது, அங்கிருந்து தான் பிரிஞ்சு போவான். அவரே தான் எங்கெல்லாம் இந்த வகையான கத்தி, இந்த வகையான அருவாள் தயாரிக்கிறாங்கன்னு அவரு தான் தெரியும். அவர் ஆர்டர் கொடுத்தா தான் அவனும் தயாரிச்சு கொடுப்பான். அதனால இதுக்கு வந்து இந்த கத்தி அருவாள்லாம் சப்ளை பண்ணது திருச்சி துரை அப்படின்னு விசாரணை தெரிய வருது. இப்ப இவ்வளவு ஒரு சம்பவம், இவ்வளவு பிரச்சனைக்கு எல்லா அரசியல் கட்சியும் சொல்வது காவல்துறை கவனக்குறைவு, உளவுத்துறை சரியான ரிப்போர்ட் முதலமைச்சர் கொண்டு போறதில்லங்கிற ஒரு தகவல் பரவலாக இருந்துச்சு. இன்னும் இவ்வளவு விசாரிச்சு மக்களுக்கு இன்னும் திருப்தி அடையல. இந்த கொலை வந்து இவ்வளவு மோசமா நடந்துச்சு, இந்த கொலைக்கு பின்னணி உள்ளவங்க இன்னும் யாரு, ஏதோ ஒரு அரசியல் கட்சி பிரமுகரோ ஏதாவது தொழிலதிபரோ, ஏன்னா கோடிக்கணக்கில் இது செலவாயிருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் லெவல்ல இந்த சம்பவத்தை திட்டம் போட்டு செய்யறதுக்கு 5 குழு 6 குழு பிரிஞ்சு தான் அதை செய்வாங்க. ஒவ்வொரு குழுவிலும் 10 பேர் இருப்பான். ஒவ்வொருத்தனுக்கும் மாசம் ஆனா ஒரு 25-30,000 ரூபாய் கொடுத்தே ஆகணும். அப்பதான் அந்த வேலையை செய்வான். எப்பயுமே ஒரு இது மாதிரி ஒரு சம்பவம் ஒரு பெரிய லீடரை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா அது முக்கியமா ஒரு கட்சி போடுவாங்க. இந்த கட்சி போட்டு அடுத்து கீழே உள்ள ஆளுங்களுக்கு தர்றது யாருக்கிட்ட இருந்து வருதுன்னு தெரியாது. அது கீழே ஒருத்தன் வாட்ச் பண்றவன் அவனுக்கு தலைமை யாருன்னு தெரியாது. இதுல வந்து ரூபா செலவு பண்ற தான் தெரியும் யாரு இது பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். அதுதான் இப்ப காவல்துறை டைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து AIADMK ஆட்சியெல்லாம் சின்ன சின்ன சம்பவம் ஏதோ ஒரு மூலையில் நடக்கும், இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்காது. AIADMK ஆட்சியில ஏன் அது நடக்காதுன்னா, AIADMK ஆட்சியில காவல்துறை ஃப்ரீயா விடுவாங்க, அரசியல்வாதி எல்லாம் தலையிட மாட்டாங்க. மீறிய அரசியல்வாதி முக்கியமா வேண்டப்பட்டவங்க, உறவினர், ஒரு ஒன்றிய செயலர், எம்எல்ஏ, சேர்மேன், இது மாதிரி ஒரு வேண்டப்பட்டவங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர், அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரோ இல்ல டிஎஸ்பியோ இல்ல எஸ்பிட்ட கூட என்ன சொல்லுவாங்க, அவங்க கட்சிக்காரங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவ்வளவுதான். முடிஞ்சா காவல்துறை உதவும், எல்லாம் உதவாது. ஆனா திமுக ஆட்சியில் அப்படி கிடையாது. திமுக ஆட்சியில் வந்து இதை வந்து இந்த எஃப்ஐஆர் போடக்கூடாதும்பாங்க, இவங்கெல்லாம் கைது பண்ண வேணாம்பாங்க, 2 நாள் அவன் பெயில் எடுத்துருவான் அப்படின்னு இவங்களே சொல்லுவாங்க. அப்ப காவல்துறை கையை கட்டப்பட்டு உள்ளது. இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் இப்ப காவல்துறை கொஞ்சம் சுதந்திரமா வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த சம்பவத்தை பிறகு எங்க நாட்டு வெடி கொண்டு தயாரிக்கிறாங்க, எங்க இது போன்ற அருவாள் கத்தி எல்லாம் தயாரிக்கிறாங்க, எங்கிருந்து இவங்களுக்கு மது கஞ்சாலாம் கிடைக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த தயாரிக்கிற இடம் வர நோக்கி விசாரணை போயிருச்சு. இப்ப அந்த திருச்சி துறை தான் கத்தி அருவாள் தயாரிக்கிற இடம் அத்துப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எங்கெங்க திண்டுக்கல், மதுரை இங்கெல்லாம் அந்த நாட்டு வெடிகுண்டும் அந்த கத்தி அருவாளும் தயாரிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல வந்து நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிற ஆளு மாடு சங்கர், ஆடு சேகர், இந்த ரெண்டு பேர் தான் நாட்டு வெடிகுண்டு தயாரிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா ரவுடிகளுக்கு சப்ளை பண்றாங்க அப்படின்னு இந்த விசாரணையில இருந்து தெரிஞ்சிருச்சு. இந்த கள்ளத்துப்பாக்கி வந்து திண்டுக்கல், தூத்துக்குடி, மதுரை இங்கெல்லாம் தயாரிக்கிற இடம், அந்த ரகசிய இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு தலைமையிடம் வந்து திண்டுக்கல்லும் தூத்துக்குடி தான். அதுவும் இப்ப இந்த விசாரணையில கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால இந்த காவல்துறை அணு அணுவா விசாரிச்சுட்டு வராங்க. இந்த கொலைக்கு சம்பந்தப்பட்ட அனைவரையும் பிடிக்கப்பட வேண்டும். இதுக்கு யார் தலைமை கட்சி போட்டது, யாருக்கு பண உதவி பண்ணது எல்லாமே இன்னும் விரைவில் சில நாட்கள்ல வந்துடும். ஒரு கொலை கேஸ்னா குறைஞ்சது காவல்துறை விசாரிச்சு முடிக்கிறதுக்கு ஒரு 50 நாள் தேவைப்படும். 50 நாள் கூட அவங்களும் டைம் எடுத்துக்கலாம். இப்பதான் ஒரு 16 நாள் 17 நாள் ஆயிருக்கு. இப்பயே கிட்டத்தட்ட ஒரு பாதி கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் குறைய ஒரு வாரத்துல ஓரளவுக்கு முழுசா கண்டுபிடிச்ச ஒரு நம்பிக்கை இருக்கு. துணிதமாக கண்டுபிடித்து மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திலையும் கட்டாயத்திலையும் காவல்துறை இருக்கிறது. இது ரொம்ப துணிதமாக கரெக்டா திட்டம் போட்டு இந்த விசாரணையை துணிதப்படுத்திய அருண் ஐபிசியை நம்ம பாராட்டுறோம். அடுத்தடுத்து திடுக்கிடு தகவல் அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.